Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கோயில் பிரசாதம் தாங்க. நெய் நல்லா வழிய வழிய சூப்பரான கோவில் பிரசாதம். கோவிலில் பிரசாதங்கள் கொடுக்கும் பொழுது அதனோட சுவையே தனி தான். இருந்தாலும் நம்ம வீட்டில் அதே பிரசாதத்தை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கோவிலில் பிரசாதம் கொடுக்கும்பொழுது அந்த அளவில் தான் கொடுப்பாங்க. அதற்கு மேலே நம்ம வாங்கி சாப்பிட முடியாது. நமக்கு சாப்பிடணும்னு நினச்சாலும் அது கிடைக்காது. அதனால அதே டேஸ்ட்டு நம்மளால் கொண்டு வர முடியலனா கூட அதில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேஸ்ட்டு இந்த பிரசாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த கோவில் அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். அந்த கோவில் போனவங்க பிரசாதம் சாப்பிட்டவங்க இப்போது நம்ம செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு அந்த டேஸ்ட்டை ரீச் ஆகக்கூடிய அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதையே நான் சொல்லிடுறேன். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நெய் பார்த்தீங்க இல்லைங்களா, இந்த அளவு நெய் இதில் நிறைய இருக்கும். நம்ம வீட்டுக்கு செஞ்சு சாப்பிடும்பொழுது நெய்யோட அளவு நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். பொதுவாக கோவிலில் கொடுக்குற பிரசாதங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே சாப்பிடணும், அதனோட சுவையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா நெய் வழிய வழிய தான் நிறைய பிரசாதங்களே செய்வாங்க. அதே மாதிரி நெய் நிறைய சேர்த்து தான் இந்த பிரசாதம் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதே அளவில் செய்ய முடிகிறவங்களாம் செஞ்சு சாப்பிடுங்க. சப்போஸ் நம்ம ஹெல்த்துக்கு இவ்வளவு நெய் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நெய் கொஞ்சம் குறைவாக விட்டு செஞ்சு சாப்பிடுங்க. முதல்ல அடி கனமான பாத்திரம் எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. நெய் தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். நெய்யோட மொத்த அளவு எவ்வளவு அப்படிங்கிறது நான் நடுவில் சொல்கிறேன். இப்போ நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் இதில் சேர்க்குறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெய் அப்படியே உருகட்டும். நெய் உருகி வர அந்த சமயத்தில் ரவை சேர்க்கிறோம். இது உப்மா ரவை தான். உப்மா ரவையிலேயே ரெண்டு விதமாக நமக்கு கிடைக்கும். ரொம்ப நைஸ் ரவையும் கிடைக்கும், அதை சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் கிடைக்கும். அந்த பெரிய சைஸில் கிடைக்கக்கூடிய ரவையை இதில் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பு டம்ளரை மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்களை எல்லாம் அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு ரவை சேர்த்து நெய்யில் வறுக்கிறோம். கைவிடாமல் வறுக்கணும். அப்போ தான் கருகி போகாமல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நெய்யில் இந்த ரவை பொரிஞ்சு கரெக்டான ஒரு பதத்தில் நமக்கு கிடைக்கும். நெய்யில் ரவை நல்லா வறுபடும் பொழுது அந்த ரவையோட பச்சை மணம் மாறி ரவை நல்லா வெந்த பிறகு ஒரு ஸ்மெல் வரும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படின்னா ரவை பொரிஞ்சது கரெக்டாக நமக்கு தெரியும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுள்ள நல்ல காய்ச்சின தண்ணியை இதில் சேர்க்கணும். இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா சுட வச்சுக்கோங்க. அதிலேருந்து ஒரு பங்கு அளவு ரவை எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்போ கரெக்டாக அந்த டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்காது. நல்லா கொதிக்கிற தண்ணி தான் இதில் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் பொழுது பொறுமையாக சேருங்க. ஏன்னா கடாயும் நல்லா சூடாக இருக்கும், நெய் இதில் சேர்த்துருக்கோம், ரவை வறுப்பட்டு இருக்குது. நீங்கள் சடார்னு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டிங்கன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும், கையிலெல்லாம் சூடு பட்டுரும். அதனால் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா இது போல் நமக்கு கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கெல்லாம் ரவை நல்லாவே வெந்துடும். இப்போ நம்ம நெய் நடுவில் சேர்த்துக்கிறோம். நெய்யோட அளவு ரவை எந்த கப்பில் அளந்தீங்களோ அதில் முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தேவைப்படும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அந்த அளவு நெய் வழிய வழிய செய்யணுன்னா நமக்கு இவ்வளவு நெய் தேவைப்படும். வீட்டில் செய்யும் பொழுது நம்ம குறைச்சி கூட செஞ்சுக்கலாம். இதே அளவுகளில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கோவிலில் நீங்கள் எந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ணீங்களோ அதில் முக்கால்வாசி அளவுக்கு நம்மளோட டேஸ்ட்டு வந்திருக்கும். முக்கால்வாசின்னு இல்லை, நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டவங்களுக்கு அந்த டேஸ்ட்டை மேட்ச் பண்ணுறதுக்கு தெரியும். ரவை அளந்த கப்லேயே ஒரு கப் அளவு கற்கண்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு அதை வச்சுக்கலாம். இப்போது ரவை அளந்த அதே கப்பில் தான் அடுத்த இனிப்பும் நம்ம எடுக்க போகிறோம். இந்த அளவு நல்லா தண்ணியெல்லாம் சுருங்கின பிறகு அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவுன வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தில் மண் தூசெல்லாம் இருக்காது, அதனால் டைரெக்டாகவே நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி செய்யும் பொழுது தூசெலாம் இல்லாமல் நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கினீங்கன்னா நீங்கள் இது போல் டைரெக்டாக இதில் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்து கலந்து விடும் பொழுது அப்படியே இது இலகலாக மாறி வரும். எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம இனிப்பு சேர்த்த உடனேயே அந்த ரெசிபி இலகி வரும். அப்புறம் இனிப்போட பச்சை மணம்லாம் மாறின உடனே திரும்பவும் திக்காயிடும்ட்டு இது போல் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம பொடிச்சு வச்சுருக்க கற்கண்டை இதில் சேர்க்கணும். ஒரு பங்கு அளவுக்கு ரவை, ஒரு பங்கு அளவுக்கு வெல்லம், ஒரு பங்கு அளவுக்கு கற்கண்டு, ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதில் கற்கண்டை சேர்த்தாச்சு. இந்த கற்கண்டை ஏன் பொடிச்சு நம்ம சேர்த்தோம் அப்படின்னு நினைக்கலாம். நம்ம குறைவான அளவில் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால பொடிச்சு சேர்த்தா சீக்கிரமாகவே கற்கண்டு கரைஞ்சி நமக்கு கரெக்டான பக்குவம் வந்துடும். நம்ம நிறைய குவான்டிட்டி செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கற்கண்டை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இல்லை கட்டி கற்கண்டாக இருந்ததுன்னா ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது போல் இலகி வரும். இந்த சமயத்தில் ரெண்டு சிட்டிகை அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாம். இல்லை சில சமயம் வெல்லத்தில் உப்போட டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், அல்வா பதத்தில் நல்லா மணல் மணலாக எவ்வளவு சூப்பராக இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு சிட்டிகை அளவுள்ள பச்சை கற்பூரம் இதில் சேர்த்துருக்கேன்.
ஒரு டீஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் அவசியம் சேர்க்கணும். இது கோவில் பிரசாதம், அதே ஸ்டைலில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பொருளும் சேர்த்தாதான் கோவிலில் சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் எந்த அளவு உருண்டு திரண்டு அல்வா போல் வந்திருக்கு. ஓரமெல்லாம் நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இதே போல் நம்ம சேர்த்த நெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கெல்லாம். எவ்வளவு லோ ஃப்ளேமில் வச்சு சமைக்க முடியுமோ அந்தளவு தீயை குறைச்சி வச்சு சமைச்சிங்கன்னா இது போல் மணல் மணலாக அதே சமயத்தில் அல்வா பதத்தில் ரெடி ஆகிடும். கரண்டிலையும் ஒட்டாது, பாத்திரத்துலேயும் ஒட்டாது. இது போல் நமக்கு சூப்பரான ஒரு கோவில் பிரசாதம் கிடைக்கும். இது எந்த கோவில் பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், மேலே நல்லா நெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸ்ரீரங்கம் கோவிலில் கிடைக்கக்கூடிய பிரசாதம் தான் இது. ஜீரா அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே. இந்த ஸ்ரீரங்கம் கோவில் போனவங்க கண்டிப்பாக இந்த பிரசாதம் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதனோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. டேஸ்ட் செம்ம சூப்பராக வருங்க. இந்த பிரசாதம் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எல்லாராலையும் டக்குன்னு ஸ்ரீரங்கம் போய் நம்ம வாங்கி சாப்பிட முடியாது. அதனால பிரசாதம் செஞ்சு வீட்டில் இருக்க பெருமாளுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்ரீரங்கம் பெருமாளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு ருசியான பிரசாதம் சாப்பிட்டீங்க அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் உங்களுக்கு இருக்கும். இந்த ரெசிப்பியில் எந்த கலருமே நம்ம ஆட் பண்ணல. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரிஜினல் கலர் தான். பிரசாதமில் பொதுவாக ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க கோவிலில். இது ஒரிஜினல் கலர் தாங்க. இதில் இந்த மாதிரியான கலரில் கரெக்டாக நமக்கு டெக்ஸ்சர் வரணும்னு நினச்சிங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் சமைக்கணும். அதே போல் ரவையை கைவிடாமல் கலந்து விடணும். அப்போ தான் கருகாமல் அதனோட மணம் மாறாமல் சூப்பராக நமக்கு கிடைக்குங்க. நல்லா நெய் சொட்ட சொட்ட சூப்பரான ஸ்ரீரங்கம் கோவில் ஜீரா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.